வணக்கம் மக்களே, welcome to UN Tech World channel.
தமிழகத்தில் ஆதிதிராவிடர் பழங்குடியின எழுத்தாளர்களின் படைப்புகளுக்கு ஊக்கத்தொகை வழங்குவது குறித்து தமிழக அரசு ஒரு முக்கிய செய்திக்குறிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ₹1 லட்சம் வரை ஊக்கத்தொகை வழங்கப்படும். இதற்குண்டான விண்ணப்ப படிவத்தினை எங்கிருந்து பதிவிறக்கம் செய்யலாம் எனவும் தமிழக அரசு செய்திக்குறிப்பில் சொல்லிக்கிறாங்க. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின சமுதாயத்தைச் சேர்ந்த எழுத்தாளர்களின் படைப்புகளுக்கு தமிழக அரசு ஊக்கமளிக்க உள்ளது. அவர்கள் தங்களது படைப்புகளை வெளியிட தலா 1 லட்சம் வரை ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. அதேபோல் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின சமுதாயத்தைச் சேர்ந்த 9 எழுத்தாளர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். அது இல்லாமல் பிற சமுதாயத்தைச் சேர்ந்த, ஆனால் அவர்கள் ஆதி திராவிடர் பழங்குடியின சமுதாயம் பற்றிய படைப்புகளை உருவாக்குவோர் என மொத்தம் 11 படைப்புகளுக்கு தலா 1 லட்சம் வீதம் 11 லட்சம் ரூபாய் வரை தமிழக அரசு வழங்கப்பட உள்ளது. அவர்கள் விண்ணப்பிக்க வயது வரம்பு தடை இல்லை. தமிழக அரசின் இணையதளத்தில், அதாவது tn.gov.in என்ற இணையதளத்தின் மூலம் விண்ணப்பத்தினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் எனவும் தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் எனில் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.